ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இதில் எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து நைன்த்து ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So North East Frontier ரயில்வேல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டு வந்து நைன்த்து ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பே லெவல் ஃபைவ் இல்லைனா ஃபோர் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே pay level three to three இல்லைனா டூக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். இதுக்குமே பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பே லெவல் ஒன் படி நீங்கள் வந்து போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா ஐடிஐ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா நீங்கள் என் என்ஏசி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மூணுக்குமே பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து லெவல் வரைய தான் உங்களுக்கான சேலரியுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கு பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபெடரேஷன் கப் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு நேஷ்னல் கேம்ஸாக இருக்கட்டும், சீனியர்லாம் யூத் இல்லைனா ஜூனியர் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த லெவலில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் மீட் ஆகுது. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கான சாம்பியன்ஷிப்பில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அதுக்கான ஏஜ் குரூப்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த இதில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், செலெக்ஷன் மெத்தடுனா வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா so game skill, physical fitness இதை வச்சு ஒரு நாற்பது மார்க் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐடி ஃபிட் கேண்டிடேட்டாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி மார்க்கு. ஸோ நான் ஃபிட் கேண்டிடேட்னா அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி மார்க் வந்து பிலோ இருபத்தஞ்சி வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேம் ஸ்கில், ஃபிட்னஸ் இதுக்கு வந்து நாற்பது, அசஸ்மெண்ட்டுக்கெலாம் வந்து பாருங்கள் ஸ்போர்ட்ஸோட அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து ஐம்பது மார்க்கு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு பத்து மார்க் இருக்கும். டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் மார்க் வந்து இதை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே உங்களுக்கு வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா இதில் யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் so S C S T ex serviceman பெண்கள் இவங்களுக்குலாம் வந்து இரநூத்தம்பது ரூபா, மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் ஐநூறுரூபா ஃபீஸு. இது வந்து பார்த்தோன்னா ரயில்வே ரூல்ஸ் படி வந்து பார்த்தோன்னா இதில் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பெண்களுக்குலாம் வந்து இரநூத்தம்பது ரூபாமே வந்து நீங்கள் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா ஸோ அந்த ப்ராசஸிங் முடியுது பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த கேம் ஸ்கில் இந்த ப்ராசஸ்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஐநூறுரூபா நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்குலாம் வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து ரயில்வேவோட ரூல்ஸ் படி. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதில் நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.